ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி செய்யும் பொழுது இங்க இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த தலைவர்கள் புகார் அளித்து என்னை சிறையில் அடைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு உண்மைக்கு புறம்பான வழக்குகளை பதிவு செய்து சிறையில் அடைத்தார்கள். சிறையில் அடைத்தவுடன் நான் நீதிமன்றத்தை எந்த வழக்கில் சிறையில் அடைத்தார்களோ அந்த வழக்குகளை எல்லாம் தீவிரமாக விசாரிக்க வேண்டும், நல்ல அதிகாரிகளை கொண்டு விசாரிக்க வேண்டும், உயர் அதிகாரிகளை கொண்டு விசாரிக்க வேண்டும், குறிப்பாக சிபிசிஐடி அல்லது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நானே முன் வந்து ஒரு மனு கொடுத்தேன். அதை சிபிஐக்கு மாற்றலாம் என்று நீதிபதி அவர்கள் சொன்ன பொழுது தமிழ்நாட்டு காவல்துறையும் அன்றிருந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஐ சுப்பிரமணியம் அவர்களும் நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற நீதியரசரிடம் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறோம், இல்லை என்றால் நீங்களே அதை குவாஷ் செய்து விடுங்கள், ரத்து செய்து விடுங்கள் என்று கன்சர்ன் கொடுத்தார்கள். இதுதான் என்னுடைய வரலாறு. நான் மன்னிப்பு கேட்கவில்லை, நான் என்னுடைய வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்ள சொல்லவில்லை, என்னுடைய வழக்கை வழக்கை குவாஷ் செய்வதற்கு அனுமதி கோரவில்லை. அவர்களே முன் வந்து செய்தார்கள். உயர் நீதிமன்றம் என்னிடம் கேட்கும்போது சொன்னேன், என்னுடைய வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டாம், என்னுடைய வழக்கை நிறுத்த அவர்கள் நடத்த வேண்டும், நிறுத்தக்கூடாது, நான் நிரபராதி என்று அவர்கள் சொல்ல வேண்டும் என்றேன். ஆனால் என் மீது வழக்கு போட்டவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் வழக்கை திரும்பி பெற்றுக் கொள்ளுகிறோம், அல்ல என்றால் நீங்களே அந்த வழக்கை குவாஷ் செய்து விடுங்கள், ரத்து செய்து விடுங்கள் என்றார்கள். இதுதான் என்னுடைய வரலாறு, என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய பின்னணி, நான் வந்த வழி. ஆனால் உங்களுடைய பின்னணி, உங்களுடைய வரலாறு, உங்களுடைய பாரம்பரியம் அப்படிப்பட்டதில்லை. மன்னிப்பு கேட்டவர்கள், மண்டியிட்டவர்கள், இந்த நீதிமன்ற ஆணையை படியுங்கள். இது உயர் நீதிமன்ற ஆணை என்ன சொல்லி இருக்கிறது, போட்ட காவல்துறை அதிகாரி என்ன சொன்னார்கள், எதையும் தெரிந்து கொள்ளாமல் அரைக்குறையாக அண்ணாமலை பேசுவது எந்த விதத்தில் நியாயம்?